மருமகளே.
ஆ, என்ன அத்தை?
அந்த ஆப்பிள் வாங்கிட்டு வந்தில்ல, அதை எடுத்துட்டு வா, கட் பண்ணி சாப்பிடு.
ஆ, சரி. இந்தாங்க அத்தை.
இதுல காய் இருக்கு.
இது பழம் அத்தை.
இல்ல, காய் தான்.
இல்ல, இது பழம் தான்.
இல்ல, காய்.
இல்ல, இது பழம் தான்.
ஒரு நிமிஷம் இரு. இது என்னது?
காய்.
இது?
பழம்.
இது காய், இது பழம், இது காய், இது பழம். இதுக்கு முன்னாடி இது காயாச்சு, இப்போ பழம் ஆயிடுச்சு. இப்போ இது காயை காமிச்சிருக்க, பழத்தை எங்க?
அதுதான் இது.
இல்லை, பழம் இல்லை, இது காய்.
பழம் தான் இது.
இல்லை, காய் தான் அது. காயை வாங்கிட்டு பழம்னு சொல்லி என்ன ஏமாத்துறியா? நான் எப்படி ஆளு? நான் ஏமாற மாட்டேன். போய் வாங்கிட்டு வா.
இது காயா பழமா? ஐயோ, காய் இல்லை, இது பழம் தான் சொன்னேன். என்னையவே குழப்பி விட்டாங்களே, என்னன்னு தெரியலையே. ஐயோ.